ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து நீங்கள் பொறுமையாக வந்து இருக்கிறீங்க, இல்லை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி எதெல்லாம் வந்து பொறுமையோ பொறுமை இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு கடந்து தான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து போகணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்க நமக்காக வந்து பேசுகிற விதத்தில் இருக்கட்டும், இல்லை மற்றவங்க நமக்காக வந்து எந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க, விட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே வந்து நம்மளுக்கு இல்லாத விஷயங்களில் நம்ம ஒருத்தரை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது இருக்குல்ல. அதை தான் நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து புரிஞ்ச அளவுக்கு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணாமல் இல்லை. எதுக்குமே நம்மளை மற்றவங்க வந்து முயற்சி பண்ணது கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நம்ம இது பண்ணணும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்குது, சரியாக இல்லை, அதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு எப்போதுமே வந்து எந்தெந்த விஷயங்களில் யார் யார் வந்து வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு வந்து சரியில்லாத ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள, ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு பயன்படாத விஷயங்களாக இருக்கும். பயன்படுற விஷயங்களா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்போதுமே வந்து அவங்களுக்காக இவங்களுக்காக நம்ம ஏன் வந்து விட்டு கொடுத்துட்டு போகணும், நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சு நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்றுக்கிட்டு போகிறது ஏற்றுக்காம போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளால் வந்து பொறுமையாக அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்களப்பா. ஏன்னா எப்போதுமே வந்து நமக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க வந்து பொறுமையாக இருக்கணும், இல்லை அதெல்லாம் சரியில்லை இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்காக எந்த விஷயத்துக்காக வந்து ஒரு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சில விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கோமோ அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்குது, ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக வந்து கொண்டுட்டு வர்றதுக்கான டைமும் முக்கியம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மைதான், டைமும் முக்கியம் நம்மளுக்கு. ஏன்னா எப்போதுமே நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு ஈஸியாக முடிவெடுத்துட முடியாது. முடிவெடுக்கிற விஷயங்களை எடுத்துக்கலாம், முடிவெடுக்க முடியாத விஷயங்களை நம்ம கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். நம்மளுக்கு எல்லாமே வந்து இப்பப்போ வந்து இந்த விஷயங்களில் நம்மளால் வந்து முடிவெடுக்க முடியுதா, இல்லை அவங்களால நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் செய்ய முடியலையா என்னங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறத்தில் என்ன வேணாலும் வந்து நம்ம அவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம இது பண்ணலாம் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே நம்மளை மற்றவங்கள வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து சொல்கிற விஷயங்களோ இல்லை பண்ணுற விஷயங்களோ எதாக இருந்தாலும் வந்து எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயங்கள வந்து நகர்த்திக்கிட்டு வாழ்க்கையை போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸுங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதான் உண்மை தான். நம்மளால் எல்லா விஷயங்களையும் எல்லாத்துக்கும் வந்து அவங்கக்கிட்ட வந்து புரிய வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. புரிய வைக்கிற விஷயங்களுக்கு தான் புரிய வைக்க முடியும். ஏன்னா நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அவங்க அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனால வந்து அதையெல்லாம் நம்ம வந்து இப்போ நீங்கள் இருக்கிற நிலமைக்கி யாருக்கிட்டேயும் எந்த இதுக்கும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் அதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி.